யோபுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்தை வாசிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலையின் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். 635வது பக்கம், 635. எல்லாரும் எடுத்துட்டீங்களா? 635. எல்லாரும் சேர்ந்து சத்தமா ஒரே குரலா வாசிக்கலாம், பார்க்கலாமா? அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலையின் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். ஹலோ, பட்டு போன விருட்சத்தினுடைய மூணாவது தன்மை, ஒரு பட்டு போன விருட்சத்தை பார்த்து எல்லாருமே பரிதாபப்படுவாங்க. இங்கே யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனை தூரத்துல பார்க்கும்போது அவனுடைய உருவமே தெரியலையாமா. அப்படின்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, உருக்குலைஞ்சு போயிட்டான்னு சொல்லுவான்ல, உருக்குலைஞ்சு போயிட்டான். யோபு வந்து அந்த நாளிலே இருந்ததிலே ஒரு வசதி உள்ள மனுஷன், நல்லா சாப்பிட்டு புஷ்டியான ஆகாரத்தை சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்ல சரீரத்தோடு இருந்தவன். ஆனா அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இப்பொழுது இழந்து ஒரு பட்டு போன விருட்சத்தை போல மாற்றப்பட்டு அவனுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டு தங்களுடைய தலையின் மேல் அப்படியே புழுதியை போட்டுட்டு துக்கத்தோட உட்கார்ந்து, வேதம் சொல்லுது 7 நாள் ஒருத்தன் கூட ஒரு வார்த்தையும் பேசலையாமா. ஏன்னா உன்னுடைய துக்கம் மகா கொடிய துக்கம். இன்றைக்கு இந்த ஜெபத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராவது ஒருத்தர் ஒருவேளை அநேகருடைய பரிதாபத்திற்கு உள்ளானவர்களா இருக்கலாம். என்னை பார்த்து பரிதாபப்படுறதே எனக்கு பிடிக்கல பாஸ்டர், ஆனா என்னை பார்த்து பரிதாபப்படுறாங்க, என் பிள்ளையை பார்த்து பரிதாபப்படுறாங்க, என் குழந்தைய பார்த்து பரிதாபப்படுறாங்க, நான் செஞ்சிட்டு இருக்கிற வேலையை பார்த்து பரிதாபப்படுறாங்க, என் ஆபீஸை பார்த்து பரிதாபப்படுறாங்க. வர்றவங்க நிறைய பேர் அவருடைய பரிதாபத்தை தான் என் மேல சொல்றாங்க. இப்படி ஆயிட்டியப்பா, இப்படி போயிருச்சேப்பா, இப்படி போயிருச்சேப்பா. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், பட்டு போன பரிதாபப்பட்டு போகிற அந்த செடியை திரும்பவும் தழைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லும். ஆமென்.
உங்களை பார்த்து பரிதாபப்படுகிற கண்கள் வெகு சீக்கிரத்துல ஆச்சரியப்படுற ஒரு நாளை ஆண்டவர் வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க பிள்ளைகளை பார்த்து, உங்க தொழிலை பார்த்து, உங்க கடையை பார்த்து, அப்ப இப்போ உங்க சரீரத்தை பார்த்து பரிதாபப்படுற நிறைய பேரு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆண்டவர் வைக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லு. கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. நேற்றைக்கு ஒரு பக்கத்துல கொஞ்சம் கவலையா இருந்தாலும் ஒரு பக்கத்துல கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. அப்படின்னா ஒரு தம்பி வந்தாரு. தம்பி வந்து நான் ரொம்ப டயர்டு, எக்ஸ்ட்ரீம் டயர்டு. கடந்த நாட்களில் கண்டினியூவாக ட்ராவலு. அப்படின்னா திருச்சியில் வந்து ஒரு நிச்சயதார்த்தம். திருச்சி முடிச்சுட்டு காரைக்குடியில் வந்து ஒரு லைவ் ஒரு ஷூட்டிங் ஒன்று. அது முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே வந்து ராமேஸ்வரத்தில் காலையில் அடுத்த நாள் காலையில் மீட்டிங். காலையில் 10 மணிலேருந்து 4 o'clock வரைக்கும் கிட்டத்தட்ட 2 செக்ஷன் வந்து, அது ரொம்ப மணி நேரம். கிட்ட 10:30 மணிக்கு எனக்கு கொடுத்தாங்க, 1:30 மணிக்கு முடித்தேன் முதல் செக்ஷன். ரெண்டாவது செக்ஷன் வந்து 2:30 மணிக்கு கொடுத்தாங்க, 4:30 மணிக்கு முடிச்சிட்டேன். கண்டினியூவாக பேசிட்டு 4:30 மணிக்கு முடிச்சுட்டு 6 மணிக்கு அதே ராமேஸ்வரத்தில் இன்னொரு இடத்துல மீட்டிங். அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அதிகாலையில் 3 மணிக்கு கிளம்பி நேற்றைக்கு மத்தியானம் இங்கே வந்துட்டேன். அப்போ மத்தியானம் வந்து டயர்டுனா டயர்டு, 2-3 நாள் சரியாக தூங்கலை, அப்படியே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இங்கே உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்தார். வந்து என்கிட்ட வந்து கேட்டார், இப்படி காளைக்குட்டி மாதிரி உட்காந்துருக்கிறீங்களே, நீங்கள் என்னத்தான் சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். அவருக்கு தெரில, இதே வார்த்தையை யூஸ் பண்ணார். அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ பலனா இதெல்லாம் செய்றீங்களே, அதான் காளைக்குட்டி மாதிரி இருக்கிறீங்களே, சின்னதில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டார் என்கிட்ட. அப்போ நான் இன்னைக்கு நினைக்கிறேன், உண்மையிலே இந்த பலிபீடத்தில் நிற்கும் போது நினைக்கிறேன், ஒரு நாள் என் சரீரத்தை பார்த்து பரிதாபப்படாதவங்களே இல்லைங்க, பரிதாபப்படாதவங்களே இல்லை. ஒரு நாள் என் சரீரத்தை பார்த்து நானே பரிதாபப்பட்டிருக்கிறேன். ஒரு நேரம் ஒரு மணி நேரம் தாண்டி சாப்பிட்டா என் கை அவ்வளோ நடுங்கும், அப்படியே உச்சந்தாலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஷிவரிங் ஆகும். அந்த டாக்டர் சொன்னார், கண்டிப்பா உங்களுடைய ஷிவரிங்கை மட்டும் நிறுத்தவே முடியாதுன்னாரு, உங்க நரம்பு ஃபுல்லா தளர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு. அவர் சொல்லும்போது இன்னைக்கு தான் நினைக்கிறேன், எத்தனையோ பேர் நம்மை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மை எவ்வளோ நன்றாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஸோ அவர் அந்த காளைக்குட்டியாட்டம் இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வரல. அவர் ஒரு ரட்சிக்கப்படாதவர், இது வரைக்கும் ஆண்டவரை குறித்து ரொம்ப பெருசாக தெரியாது, அதனால அந்த ஸ்லாங் அவர் யூஸ் பண்ணார். வேற யாருன்னா கண்டிப்பாக அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் கோவப்படலை, நான் சிரிக்க தான் செஞ்சேன். எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா டேய் அவ்வளோ டயர்டாக உட்காந்துருக்கிறேன், இத்தனை நாள் ட்ரை பண்ணி இப்படி சொல்றிய அப்படின்னு மனசுல நினைச்சேன். ஆனால் ஆண்டவர் மிகவும் நல்லவர். ஹல்லேலூயா. பட்டு போன விருட்சத்தை திரும்பவும் தழைக்க பண்ணுவார். ஆமேன்னு சொல்லுங்க. நம்பிக்கை இல்லாத வந்திருக்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் நம்பிக்கை கொடுக்குறாரு. நீங்க உங்களை குறித்து ஒரு நாளும் என்ன பண்ண வேண்டாம்னா பரிதாபம் பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க கடையை பார்த்து பார்த்து நீங்க பரிதாபப்பட வேண்டாம். உங்க கல்லாப்பட்டியை திறந்து திறந்து நீங்க பரிதாபப்பட வேண்டாம். உங்களுடைய பீரோவை திறந்து திறந்து நீங்க பரிதாபப்பட வேண்டாம். ஒரு நாள் எத்தனை ரூபா இருந்துச்சு, ஒரு நாள் எவ்வளோ நகை இருந்துச்சு, இன்னைக்கு ஒன்றும் இல்லையே, இன்னைக்கு ஒன்றும் இல்லையே. உங்க பலத்தை பார்த்து நீங்களே பரிதாபப்படாதீங்க. கர்த்தர் தான் கொடுத்தார், கர்த்தர் தான் எடுத்தார். திரும்பவும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். என் ஆண்டவர் திரும்பவும் உங்களை நிலைநாட்டி உங்களை திரும்பவும் வளர செஞ்சு, நான் எப்படி ஒரு தரிசனத்தை பார்த்தேனோ அதே தரிசனத்தின்படி இங்க இருக்கிற நிறைய பேர் ஆண்டவர் வைக்க போறாரு. காற்றில் இருக்கிற எல்லா மரத்தை விட உங்களை கர்த்தர் வளர பண்ணி பெருக பண்ணி பச்சையான இலைகளை கொடுத்து சகல ஜனங்களும் உங்க கீழே அடைக்கலம் பண்ற வரைக்கும் ஆண்டவர் உங்களை உயர்த்துறதுக்கு வல்லவராக இருக்கிறார். நம்புறவங்க அப்படியே எழும்பி நின்று கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, இந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்புறேன் ஆண்டவரே, இன்றைக்கு கொடுத்த வார்த்தையை நான் நம்புறேன் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். சிங்க கெபியா இருந்தாலும், ஓ அக்னி சூளையா இருந்தாலும் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய ராஜ்யம் எனக்குள்ளே இருக்குது. சத்தமா ஹல்லேலூயா, சத்தத்தை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆமென். பட்டு போன விருட்சத்தை இந்த மாதம் திரும்பவும் கர்த்தர் தழைக்க பண்ணுகிறார், தழைக்க பண்ணுகிறார். ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே, பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே, பனித்துளியாய் என்னை நனைத்தார். கரங்களை மேல சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சொல்லு
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
உங்க சத்தம் உயர்த்தி கரங்களை மேல. அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், என்னை காண்பவர், என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை
காத்திடுவார்.
விசுவாசத்தோடு பாடுவோம்.
சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
இப்ப சொல்லுவோம், ராஜ்யம்
எனக்குள்ளே வந்ததா
சூழ்ச்சிகள் என்னை
ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா
சூழ்ச்சிகள் என்னை
ஒன்றும் செய்யாதே.
அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். கரங்களை மேல். அவரே என்னை காண்பவர்.
அவரே என்னை காண்பவர்.
ஓ இயேசுவே என்னை காண்பவர். இயேசுவே என்னை காப்ப. நீரே நீரே என்னை காண்பவர். நீரே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
நீரே என்னை காண்பவர், என்னை காப்பவர். நீரே
என்னை காண்பவர்,
என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ
அவர் என்னை காத்திடுவார்.
சிங்கக்கேபியோ
சூளை நெருப்போ அவர் என்னை
காத்திடுவார். ஹalleluya, ஹalleluya. என் தேவன் நினைத்தால் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் நினைச்சா எதுனாலும் செய்ய முடியும். ஆமென். நம்முடைய பார்வை வேறு, ஆண்டவருடைய பார்வை வேறு. அதனால இனி ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த லாக்டவுனுக்காக சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் என்ன செய்வாராமா? பட்டு போனதை கூட திரும்பவும் தழைக்க பண்ணுவார். தழைக்க பண்றது மட்டும் இல்லை, அந்த காட்டிலேயே இருக்கிறதுலே பெரிய மரமா வளர்த்துவார். ஆமென். இந்த மாதம் ஆண்டவர் உங்க எல்லாரையும் அப்படி வைப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். ஜெபிக்கிறேன் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்காகவும் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைகளை 1000 மடங்கு ஆசீர்வதி. அவர்கள் குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த மாதம் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு பிரயாணத்திலையும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ராஜா.
திருச்சபைக்காக உழைக்கிறவங்க, கொடுக்கிறவங்க, நேசிக்கிறவங்க, எனக்காக ஜெபிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்பா. அவங்க எல்லாரையும் இந்த மாதம் ரொம்ப நல்லா வைங்கப்பா. அவங்களுக்கு ஒரு குறைவும் வேணாம்ப்பா. அவங்கள உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைப்பீராக. 1000 மடங்கு ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்ம அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.